மயக்கமடைந்த மாணவர்களுக்கு உடனே செய்ய வேண்டிய விஷயம். மருத்துவர் சொல்வதை நோட் பண்ணிக்கோங்க மக்களே. பல மாதங்களாகவே பள்ளி சிறுவர்கள் மயக்கமடைவதும் பின்பு இறந்து விடுவதும் அதிர்ச்சியான தகவல்களையும் பெற்றோர்கள் கதறுவதையும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதற்கு காரணம் என்ன என்பதை மருத்துவர் தெல்ல தெளிவாக கூறுகிறார். இதை கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள் மக்களே. காலை நேரங்களில் பள்ளிக்கு செல்லும் பல குழந்தைகள் சாப்பிடாமல் புறப்படுகிறார்கள். அதற்கு மேலாக பையில் அதிகமான பாடப்புத்தகங்களை சுமந்து வகுப்பறைக்கு செல்வதால் உடல் சக்தி குறைந்து இரத்த அழுத்தம் தாறுமாறாக குறைகிறது. இதனால் இதயத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டம் பாதிக்கப்பெற்று சில நேரங்களில் திடீரென மயக்கம் ஏற்பட்டு விழுந்துவிடும் நிலை உண்டாகிறது. இப்படி விழும்போது அருகில் இருப்பவர்கள் பெரும்பாலும் கையை தட்டுவது போன்ற தவறான முறைகள் செய்யக்கூடும். ஆனால் அவை உயிரை காப்பாற்றாது. முதலில் செய்ய வேண்டியது CPR தான். அதனை சரியாக செய்தால் மட்டுமே உயிரை பாதுகாக்க முடியும். இதை முன்னிட்டு அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் CPR பயிற்சி கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும். அண்டை நாடுகளான சிங்கப்பூரில் பள்ளி மாணவர்கள் அனைவரும் CPR தெரிந்து கொண்டிருப்பார்கள். அங்கு பள்ளிகளில் AED எனப்படும் இதய துடிப்பை மீட்டெடுக்கும் கருவியும் உள்ளது. அவசர நேரங்களில் அந்த கருவி உயிரை காப்பாற்றும் முக்கிய சாதனமாக இருக்கும். நம் நாட்டிலும் இதுபோன்ற வசதி குறைந்தபட்சம் பெரிய பொது கூடுகைகளில், விளையாட்டு மைதானங்களில், விழாக்களில், நிகழ்ச்சி தளங்களில் இருக்க வேண்டும். மேலும் பள்ளி மாணவர்கள் தேவையற்ற அளவில் பாடப்புத்தகங்களை சுமந்து செல்லாமல் அன்றைய பாடங்களுக்கு தேவையான புத்தகங்களை மட்டும் எடுத்துச் செல்லும் நடைமுறை கடைபிடிக்க வேண்டும். அதிக பளுவான பைகள் முதுகுத்தண்டு பிரச்சனைகள், தோள்பட்டை வலி மற்றும் சோர்வை ஏற்படுத்தும் என்பதில் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பள்ளிகளும் பெற்றோர்களும் இதில் கவனம் செலுத்தினால் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் பெரும் முன்னேற்றம் ஏற்படும். பள்ளி ஆண்டு விழாக்கள், விளையாட்டு தினங்கள் போன்ற நிகழ்ச்சிகளில் மாணவர்களை நீண்ட நேரம் வெயிலில் நிற்க வைப்பதும் உடல் நலத்திற்கு பாதகமாகும். நேரடி சூரிய வெப்பத்தில் நீண்ட நேரம் நிற்கும் போது உடல் தண்ணீர் இழந்து டீஹைட்ரேஷன் ஏற்படும். இதனால் உடல் சூடு, தலை சுற்றல், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் உருவாகும். உடனடியாக பராமரிப்பு கிடைக்காததால் நிலைமை மோசமடையும். கொரோனா பரவலுக்கு பின் ஓமிக்ரான் போன்ற வைரசுகள் குழந்தைகளின் உடல் எதிர்ப்பு திறனை பாதிக்கின்றன என மருத்துவ ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக காய்ச்சல் அல்லது சளி ஏற்பட்டால் இதயமும் நுரையீரலும் பலவீனமடையும் அபாயம் அதிகம். இதனால் காலை நேரங்களில் வெறுமையான வயிற்றுடன் புறப்படுவது குழந்தைகளுக்கு இன்னும் ஆபத்தானதாகிறது. மருத்துவ நிபுணர்கள் கூறுவதாவது, காலை பள்ளிக்கு செல்லும் முன் குறைந்தபட்சம் சிறு அளவு காலை உணவு எடுத்துக்கொள்வது அவசியம். உடலுக்கு தேவையான சக்தி மற்றும் தண்ணீரை வழங்கும் பழச்சாறு, பால், இட்லி, தோசை, ரொட்டி போன்ற எளிதில் செரிக்கும் உணவுகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதைத் தொடர்ந்து பையிலும் தேவையான புத்தகங்களையே எடுத்துச் செல்லும் பழக்கம் கட்டாயமாக்கப்பட வேண்டும். முடிவாக பள்ளி மாணவர்களின் பாதுகாப்பு, உடல் ஆரோக்கியம், உயிர்காப்பு ஆகியவற்றிற்காக CPR பயிற்சி, AED கருவி, சரியான உணவு பழக்கம், எளிதான பையின் எடை போன்றவற்றை அரசு, பள்ளிகள், பெற்றோர் மூவரும் இணைந்து செயல்படுத்த வேண்டும். இன்றைய சிறிய முன்னெச்சரிக்கைகள் நாளைய பெரும் விபத்துகளை தவிர்க்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை.
காலையில் 7 மணிக்கு எது கிளாஸ் ஆரம்பிக்கிறீங்க? சாப்பிடாம 7 மணிக்கு பேரண்ட்ஸ் முதல்ல எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க? அதுவும் அந்த பையன் 7 மணி கிளாஸ்க்கு லேட்டாக வந்திருக்கான்னு பேக்கோட வெளில நிற்க வச்சிருக்காங்க. 7:15க்கு அந்த சிசிடிவி கேமராவில் பார்த்தா எல்லா பசங்களும் பேசிட்டு விளையாடிட்டு தான் இருக்காங்க. இன்னும் மிஸ் கிளாஸே ஆரம்பிக்கல. ஸோ ஆரம்பிக்காத கிளாஸுக்கு ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வந்தால் என்ன இப்போ? அதுக்கு எதுக்கு வெளியே நிற்க வைக்கணும்? அதை விட பெரிய பிரச்சனை, காலையில் சாப்பிடாம வெறும் வயிற்றுல அவ்வளோ பேக்கை மாட்டிட்டு 4 மாடி படி ஏறினா லோ ப்ரெஷர் ஆகுமா ஆகாதா? இதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் குறையுமா குறையாதா? அப்போ அவன் ஆட்டோமேட்டிக்காக கொலாப்ஸ் ஆகி விழ தான் செய்வான். அதுவும் அந்த அம்மா சொல்கிறாங்க, எல்லாரும் கையை போட்டு தேய்ச்சிட்டே இருந்தாங்களாம். ஒருத்தன் இப்படி கொலாப்ஸ் ஆகி விழுவுறான் அப்படின்னா அவனுக்கு சிபிஆர் ட்ரைனிங் கொடுக்கணும். நம்ம தலையாக அடிச்சுக்கிறோம், சிபிஆர் ட்ரைனிங் சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க, எல்லா ஸ்கூல்லையும் சிபிஆர் ட்ரைனிங் சொல்லிக் கொடுக்கணும், ஏஇடி டிவைசஸ் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நம்ம தலையாக அடிச்சுக்கிறோம். ஆனால் அந்த ட்ரைனிங் யாருக்குமே இன்னும் தெரியல. கையை போட்டு தேய்ச்சி விட்டா எப்படி உயிர் வரும்? சிபிஆர் கொடுத்தா இன்னும் இந்த பையனை காப்பாற்றிருக்கலாம். சிபிஆர் பற்றி நம்ம வீடியோ போடும்போதெல்லாம் கீழே எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, சிங்கப்பூரில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சிபிஆர் தெரியும், அங்கே எல்லா ஸ்கூல்லையுமே ஏஇடி டிவைசஸ் இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி ஏன் நம்ம ஊர் மாற மாட்டேங்குது? ஸ்கூல் பேக்கில் எதுக்கு அவ்வளோ வெயிட் எடுத்துகிட்டு போகணும்? ஹோம்ஒர்க் என்னவோ என்ன படிக்கணுமோ அந்த புக்ஸை மட்டும் எடுத்துட்டு மிச்ச புக்ஸ் எல்லாம் ஸ்கூல்லேயே ஒரு கபோர்ட் மாதிரி அடிச்சு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒவ்வொரு கபோர்ட் கொடுத்து வச்சா என்ன? இது மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம ஊர்லேயும் அப்படி ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஸ்போர்ட்ஸ் டே, ஆனுவல் டே வந்துருச்சுன்னா ஒரு வாரம் ஃபுல்லாக சின்ன சின்ன பசங்க, நர்சரி பிரைமரி பிள்ளைங்கெல்லாம் வெயிலில் போட்டு நிற்க வச்சு ட்ரில் ட்ரில்னு பண்ணுறாங்களே, அது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா? ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ் டே, ஒவ்வொரு ஆனுவல் டே முடிஞ்சோடனே கிளினிக்கில் ஒரே கூட்டமாக இருக்கும். ஸ்கூல் பசங்க எல்லாம் டீஹைட்ரேஷனால ஃபீவர், லூஸ் மோஷன் வர்றாங்க. அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் ட்ரோன் கேமரா எடுத்து சோஷியல் மீடியாவில் தன்னை ஸ்கூலை விளம்பரப்படுத்திக்கிறதுல தான் நோக்கமாக இருக்காங்களே தவிர குழந்தைங்களோட ஹெல்த்தை பற்றி கொஞ்சம் கூட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்லாம் அக்கறையே காட்டுறதில்ல. நம்மளாம் அந்த காலத்தில் ஸ்கூலில் நிற்கலையா காலைல சாயந்தரம் வரைக்கும் வெயில்ல அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் இப்போ ஒமிக்ரான் வைரஸ் வந்ததுக்கப்புறம் மாதம் மாதம் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும் பொழுது நுரையீரலையும் இதயத்தையும் அது பலவீனப்படுத்துது அப்படின்னு மருத்துவ ஆராய்ச்சி முடிவுகள் சொல்கிறாங்க. அதுவும் முக்கியமாக காலை நேரங்களில் தான் இந்த மரணங்கள் நிகழுது. சாப்பிடாம ஸ்கூலுக்கு போகிறத இனிமேல் அவாய்ட் பண்ணணும். இந்த 7 மணிக்கு ஸ்கூல் வைக்கிறதெல்லாம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கண்டிப்பாக கண்டித்து அதெல்லாம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். வெறும் வயிற்றுல இருக்கிற பையனை பேகை மாட்டிட்டு 4 மாடி நடக்க வைக்கிறது, லேட்டாக வந்துட்டான்னு வெளில நிற்க வைக்கிறது, இதெல்லாம் வந்து லிட்ரலி சைல்டு அபியூஸ் தான், மனசாட்சி இல்லாத செயல்.